இதுவரை இல்லாத அளவிலே இன்றைக்கு பல்வேறு மாற்றங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாட்டினங்களை காக்க வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு அம்மாவினுடைய அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய நோக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு விவசாயியாக இருக்கின்ற காரணத்தினால தான் அந்த நாட்டினங்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது பற்றியெல்லாம் ஆய்வு செய்து, அதே போல் அரசு துறை அதிகாரிகள் அனைவரையும் வரவழைத்து, அதே போல் நம்முடைய மருத்துவக் கல்லூரியில் இருக்கின்ற மருத்துவர்களையும் வரவழைத்து என்னென்ன பணிகளை மேற்கொண்டால் சரியாக இருக்கும் என்பதை உணர்ந்துதான் இந்த நாட்டினங்களை காப்ப வேண்டும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஆராய்ச்சி நிலையங்களை முதல்ல உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காங்கேயம் இன காளைகளினுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்காக நம்முடைய பவானி சாகர் அருகிலே இரண்டரை கோடி ரூபாய் செலவிலே அந்த காங்கேயம் இன காளைகளினுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துவதற்காக உறைவிந்து நிலையம் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு தேவையான தீவன வசதிகளையும் அங்கேயே ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த நிலையம் தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல் பர்கூர் இன மக்கள் பர்கூர் இன மாடுகளுக்காக நாலரை கோடி ரூபாயை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இதுபோன்று நம்முடைய நாட்டினங்களை காப்பதற்காக இன்றைக்கு பல கோடி ரூபாயை மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய நாட்டினங்களாக இருக்கின்ற மாடுகளை மாடுகளை தவிர செம்மறி ஆடுகள், அதே போல் மற்ற ஆடுகள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மேச்சேரி வகையான ஆடுகள் இன்றைக்கு பிரபலமானவை. அதை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அண்ணன் எடப்பாடி அவர்கள் த யாரெல்லாம் இருபத்தி ஐந்து ஆடுகளை வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு மேச்சேரி கிடாரியை இலவசமாக கொடுக்க வேண்டும் ஆணை பிறப்பித்து இன்றைக்கு அதையும் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால் கால்நடைகளினுடைய உற்பத்தியை அதிகப்படுத்த வேண்டும், நாட்டினங்களை காது பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அம்மாவினுடைய அரசனுடைய நோக்கம். அதே போல் இன்றைக்கு தீவன பற்றாக்குறையை பற்றி சொன்னீர்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகின்ற போதே இந்த தீவனங்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு கால்நடை பராமரிப்பு துறையின் மூலமாக இன்றைக்கு ஆங்காங்கே ஒரு பதினைந்து ஆராய்ச்சி மையங்கள் மிக பிரம்மாண்டமான முறையில் ஒசூரானாலும் சரி, நம்முடைய காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற செட்டிநாடானாலும் சரி, சேலத்தில் இருக்கின்ற தலைவாசலில் இருக்கின்ற ஆயிரத்தி அறநூறு ஏக்கரா பரப்பளவில் இருக்கின்ற அந்த நிலங்களை எல்லாம் இதுபோன்று தமிழகம் முழுவதும் பதினைந்து இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு குறைந்தது ஒவ்வொரு இடத்திலும் ஐநூறிலிருந்து ஆயிரம் ஏக்கர் வரை இந்த தீவன உற்பத்தியை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அந்த பணிகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நம்மை பொறுத்தவரை இந்த தீவனங்கள் மூலமாக அனைவருக்கும் எப்படி கொடுத்தால் அது சரியாக இருக்கும், தீவனங்கள் இல்லை என்கின்ற ஒரு நிலைமையை மாற்ற வேண்டும், அதே போல் குறைந்த விலையிலே கொடுப்பதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது பற்றியெல்லாம் ஆய்வு செய்து அதற்கான பணிகள் எல்லாம் முடக்கிவிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே கால்நடைகளை வளர்ப்போரை பொறுத்தவரை தீவனம் என்பது இங்கே பற்றாக்குறை என்பது கிடையாது. அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அனைத்தையும் கொடுப்பதற்கு கால்நடை பராமரிப்பு
அரசினுடைய விலையில்லா மடிக்கணினி வழங்குகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
கல்விக்காக ஒரு தொலைக்காட்சியை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் துவக்கிருக்கின்றார்கள்.
அம்மா அவர்கள் அந்த விலையில்லாத சைக்கிளையும் கொடுத்து
பதினேழு வகையான பொருட்களை மாணவ மாணவியர்களுக்கு அள்ளி கொடுத்த ஒரு முதலமைச்சராக திகழ்ந்தார்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமை.
அதிலே நானும் கலந்து கொள்ள இருக்கின்றேன். அங்கேயும் நம்முடைய கல்வி அமைச்சர் வருவார்கள். அங்கேயே இந்த சமத்துவ
அதை துவக்கி வைத்து கட்டுவதற்குண்டான பணிகளை மேற்கொண்டு இன்னும் என்னென்ன பணிகள் தேவையோ அதையெல்லாம் செய்து கொடுப்பதற்கு நான்.